Pungudutivu மாணவி வித்யாவின் கொலை வழக்கு ரைரட் பார் முறையில் யாழ் மேல் நீதிமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்று வருகின்றது. இரண்டாவது நாள் சாட்சி பதிவுகள் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்போது காலை ஐந்தாவது சாட்சியும் அரச சாட்சியுமான உதயசூரிய சுரேஷ்கரன் சாட்சியம் அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது சாட்சியமான நடராஜா புவனேஸ்வரன் சாட்சியம் அளித்திருந்தார். அவர் தனது சாட்சியத்தில் குறிப்பிடுகையில் தான் கள்ளு சீவும் தொழிலை மேற்கொண்டு வருவதாகவும் தனது வீட்டிலே கள்ளு விற்பனை செய்வதாகவும் தெரிவித்திருந்தார். அவர் தனது வீட்டிலே குறித்த சந்தேக நபர்கள் கல்லறந்த வந்துவிட்டு இந்த ஆறாவது சந்தேக நபரான துசாந்த் என்பவர் தான் வித்யாவை காதலிப்பதாகவும் அவரை திருமணம் செய்ய விரும்புவதாகவும் தன்னை வந்து அந்த பொண்ணுடன் கயத்து திருமணத்துக்கு ஒப்புதல் வாங்கி தருமாறும் சம்பவ தினமான 13ஆம் தேதி தன்னை அழைத்து சென்றிருந்தார். தான் காலை 7 மணியளவில் அப்பகுதியில் நின்றிருந்த வேளை மாணவி அவ்வீதி வழியாக துவிச்சக்கர வண்டியில் வந்து கொண்டிருந்த வேளை பெரியதம்பி என்று அழைக்கப்படுகின்ற துசாந்தும் சந்திரஹாசனும் அவ்விடத்திலே நின்றிருந்தார்கள். அவர்கள் மூவரும் நாங்கள் மூவருமாக மாணவியை வழிமறித்திருந்தோம். அவ்வேளை மாணவிக்கு கத்திய வேளை பெரியதம்பி அவருடைய வாயை பொத்தியிருந்தார். அந்த இடத்திற்கு தவக்குமாரும் ரவி என்று அழைக்கப்படுகின்ற ஜெயக்குமாரும் அவ்விடத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்கள் நால்வரும் மாணவியை தூக்கி பாலடைந்த வீடொன்றுக்கு தூக்கி சென்றிருந்தார்கள். தான் அவர் பாடசாலை மாணவி அவரை விடுமுறை கோரியிருந்தேன். ஆனால் அவர்கள் அந்த நான் கோரியதை கேட்காமல் பாலடைந்த வீடொன்றுக்குள் சென்று அவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார்கள். அவர்கள் நால்வரும் பாலியல் வன்புணர்வு உட்படுத்துவதை ஐந்தாவது மற்றும் ஆறாவது சந்தேக நபர்கள் மாறி மாறி வீடியோ எடுத்து ஒளிப்பதிவினை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வீடியோ ஒளிப்பதிவினை சுரேஷ்குமாருக்கு கொடுக்க போவதாகவும் துசாந்த் என்கின்ற அவர் என்னிடம் கூறியிருந்தார். துசாந்தும் சுரேஷ்குமாரும் மச்சான் முறையானவர்கள். இது தொடர்பில் நான் போலீசாரிடம் தெரிவிக்காதற்கான காரணம் ஊர்காவற்துறை போலீசாருக்கும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாலும் நான் பயத்தின் காரணமாக அவர்களிடம் போலீசாரிடம் நான் இந்த தகவல்களை தெரிவிக்கவில்லை. அதன் பின்னர் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் நான் எனது வாக்குமூலத்தினை பதிவு செய்திருந்தேன். இவ்வாறாக அவர் தனது சாட்சியத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய சாட்சி பதிவுகள் இரவு 8 மணி வரை நடைபெற்றிருந்தது. குறித்த வழக்கின் மூன்றாவது நாளான நாளைய தினமும் மூன்றாவது சாட்சி பதிவு நடைபெற உள்ளது. நாளைய சாட்சிகளில் முக்கிய சாட்சிகள் சாட்சியமளிக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதவன் செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து மயூரப்பிரியன்.